வத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹீமை அல்லாஹ் நண்பராக தேர்ந்தெடுத்தான் என்று திருக்குரானிலே சொல்கிறான். முஆத் இப்னு ஜபல் பெருமானார் ஒரு ஊருக்கு அனுப்பி வச்சாங்க அவங்களை இமாமா. எப்படிப்பட்ட மக்கள் பின்னால தொழுது இருக்காங்க பாருங்க. முஆத் இப்னு ஜபல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமா அனுப்புறாங்க. முஆத் இப்னு ஜபல் அந்த ஊருக்கு வந்து சுபு தொழ வச்சாங்க. அதுல அவங்க ஓதுனாங்களா, ஒத்தகதல்லாஹ் இப்ராஹிம கலீலா, இப்ராஹிம் நபியை அல்லாஹ் தன் நண்பராகவே எடுத்துக்கொண்டான். பின்னால நின்ற ஒரு மாமூர் சொன்னார், கருத்து உம்மா ஐனி இப்ராஹிம், இப்ராஹிம் நபி உம்மா கண் கண் குளிர்ச்சி பெறட்டுமாக, இப்ராஹிம் நபி உம்மாவுடைய கண்கள் குளிர்ச்சி பெறட்டும். எப்படிப்பட்ட புள்ளையை பெத்துட்டாங்க. அல்லாஹ்வுக்கே நண்பன் துனியாவுல இருக்கிறான்னு அது இப்ராஹிம் நபின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த தாய் கண் குளிர்ச்சி பெறட்டுமே, எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கும்னு தொழுகையில நின்னு சொல்றார். யாரு? பின்னால் நின்று தொழுகிறவர். அவர் எவ்வளவு அந்த ஆயத்தை விளங்கி இருக்கிறார், அது உள்பொருளை விளங்குனார். அவர் சொல்றது கூடுமா கூடாதா, தொழுகை கூடுமா பசாதாகுமா, அது ரெண்டாவது கட்டம். அவருக்கு அந்த உணர்வு எப்படி இருந்தது? நமக்கு இப்ராஹிம கலீலான்னு ஓதுனாரோ நமக்கு அவர் என்ன ஓதுனான்னு பின்னால சொல்ல கூட தெரியாது பல பேருக்கு. நம்முடைய வணக்கத்திலும் குறை இருக்கிறது, திருக்குரானை ஓதுவதிலும் பொருள் விளங்காத நிலை இருக்கிறது. அல்லாஹுவின் அருள் மட்டுமே மிச்சமாக இருக்கிறது நம்மை பாதுகாப்பது.